அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அடுப்பில்லாத சமையல் அப்படின்னு சொல்லி நிறையா ரெசிபி பார்த்துட்டே வரோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ரெசிபி 8வது நம்பர் என்ன அப்படின்னா பூசணிக்காய் பச்சடி. பச்சடின்னா என்ன? ஒரு பூசணிக்காய் பச்சடி. பூசணிக்காய் பச்சடி ஒரு அருமையான உணவுங்க. பூசணிக்காய் பச்சடினா பூசணிக்காயினுடைய சதப்பத்தில் செய்யப்படுறது. தசைபலம்னு சொல்லுவாங்க. தசைபலம்ங்கிறது உடம்பினுடைய ஒருத்தர் பலசாலினா அப்படி கையை அப்படி போட்டு காட்டுவான். இந்த பீமன் இந்த அல்வா கடையிலெல்லாம் பாருங்கள், அப்படி படத்தை போட்டிருப்பான். ஸோ தசைபலம் என்பார்கள். அது இந்த பூசணிக்காய் எப்படி செஞ்சு இப்படி ஒரு பச்சடி வைக்கலாம் பார்ப்போம். பூசணிக்காய் 1/4 கிலோ 250 கிராம், மாங்காய் 1, தேங்காய் துருவல் 1 கப், பச்சை மிளகாய் 2, மஞ்சத்தூள் 1 சிட்டிகை, சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், பூண்டு 2 பல்லு, இந்து உப்பு 2 சிட்டிகை. இந்த பூசணிக்காய் மாங்காயை எடுத்து தோலை நீக்கி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய், சீரகத்தூள், மஞ்சள் தூள், பூண்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து இவைகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் பூசணிக்காய் மாங்காயோட சேர்க்கணும். சேர்த்து சுவைக்காக 2 சிட்டிகை இந்து உப்பு போட்டுக்கோங்க. கரைச்சிருங்க. கரைச்சி நன்றாக கிளறி விடுங்க. பூசணிக்காய் பச்சடி ரெடி. பூசணிக்காய் பச்சடி ரெடி. யாரும் சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு தொடிகறி மாதிரி கூட சாப்பாட்டில் வச்சு கூட சாப்பிடலாம். கூட்டுக்கு இது ரசம் வச்சு சாப்பிடும்போது கூட ஒரு தொடிகறியாக கூட இந்த பச்சடியை வச்சு கொள்ளலாம். இதுக்கு வந்து இந்த பிபின்னு சொல்கிறாங்களே ப்ரெஷர், அது குறைக்குங்க. மலத்தை லகுவாக்கும், உடலுக்கு கிளர்ச்சியை தரும். இது வந்து மலச்சிக்கலை நீக்கி இரத்த கொதிப்பை குறைக்கும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.